அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, ஒரு அவசரமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாட்டுக்கும் குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாள். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்போடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி இன்னும் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி திதி வரக்கூடிய கிழமைகள் இருக்குது இல்லையா, அதுவும் வந்து அதிக பலன் வந்து நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது குபேரருக்கு உரிய இந்த வியாழக்கிழமை நாளில் இது வந்திருக்கிறதுனால இதை குபேர பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பொதுவாக இந்த நாளில் நம்ம பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குருவுக்குரிய நாளில் சந்திரனுக்குரிய பௌர்ணமி திதி வந்திருக்கிறதுனால குருச்சந்திர சேர்க்கை இங்கே நமக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நம்ம சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு கோடீஸ்வர யோகத்தை கூட கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்ரீ பாஞ்சராத்திர தீப நாளாகவும் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த நாளை விசேஷம் பொருந்தியதாக மாற்றி இருக்குது. அற்புதங்கள் நிறைந்த இந்த நாளில் கிட்டத்தட்ட 5 பதிவுகள் வந்து வீடியோவாக போட்டிருக்கிறேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். எல்லாமே பணவரவுக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு உதவியாக இருக்கும். அதில் ஒரு 4 பதிவுகள் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று தேர்வு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக 100% பலன் நிச்சயம். ஏன்னா அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக வந்து வேலை செய்யும். அந்த நாளில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு சில மணி அட்ராக்ஷன் மெத்தட் செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு 100% ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கொடுக்கும். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறதும் பணவரவுக்குண்டான ஒரு பரிகாரம் தான். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்து அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு டைமிங்குமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. நைட்டு தூங்கிறதுக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் 100% பலன் நிச்சயம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. குடிக்கக்கூடிய தண்ணீராக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சில்வரில் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக்கில் எடுத்துக்கலாம், பீங்கானில் எடுத்துக்கலாம், வாட்டர் பாட்டிலில் எடுத்துக்கலாம், எதில் வேணால் எடுத்துக்கலாம். சுத்தமான தண்ணீர் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா பௌர்ணமி நாளன்று தண்ணீரை வச்சு நம்ம சில பரிகாரங்கள் செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு வந்து பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பௌர்ணமி திதியில் அந்த நீரினுடைய எனர்ஜி வந்து அதிக லெவலில் வந்து இருக்கும். அதனால தான் இந்த கடல் அலைகள் கூட அந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக மேலெழும்பி வந்து காணப்படும். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பௌர்ணமி நாள் அன்றைக்கி தண்ணீரை வச்சு பரிகாரங்கள் சொல்கிறது வழக்கம். இப்போ வந்து இதை எடுத்துக்கோங்க. அடுத்து ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான். இந்த ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ உங்கள் ஊரில் மழை மேகமூட்டமெல்லாம் இல்லை, எங்களுக்கு நிலவு நல்லா பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மொட்டை மாடியிலையோ வாசல்லையோ கொல்லைப்புறத்துலையோ எங்கே வந்து நிலவு நல்லா தெரியுமோ அங்கே போய் நீங்கள் ஒரு விரிப்பு எடுத்துகிட்டு போய் விரித்து வச்சு அதில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைங்க ஒரே மழையாக இருக்குது, வெளியில் போகவே முடியாது, போனாலும் நிலவு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே நீங்கள் வந்து உட்காந்துட்டு செய்யலாம். சரிங்களா? கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏன்னா பௌர்ணமி நாள் அன்னைக்கு கிழக்கு பக்கம் தான் வந்து நிலவானது உதிக்கும். அதனால் நீங்கள் கிழக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் இந்த சுண்டு வரலுக்கு கீழே இந்த மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே இந்த இடம் பார்த்திங்கன்னா சந்திரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஸ்பைரல் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த சிம்பிளை வந்து நம்ம மூன்றாம் பிறை தரிசன நாள்லேயும் பௌர்ணமி நாள்லேயும் பயன்படுத்தும் போது சூப்பராகவே நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து நம்மளுடைய மனதை தெளிய வைக்கும். பணவரவுக்கான முயற்சி எடுக்கும்போது அதில் நமக்கு சாதகமான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி தரும். இப்போ இதை பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீர் வந்து வச்சுட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு full moon magic begin now, full moon magic begin now, full moon magic begin now அப்படிங்கிற அஃபர்மேஷனை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. சொல்லி முடிச்சுட்டு என்ன விஷயம் நிறைவேறணுங்கிறதுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்க? பணம் சேரணுன்னா, நகை சேரணுன்னா, வீடு கிடைக்கணுன்னா, இல்லை வேலை கிடைக்கணுன்னா, எந்த மாதிரி விருப்பம் நிறைவேறணும்னு நீங்கள் இதை சொன்னீங்களோ, இந்த மெத்தடை செஞ்சீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வந்து இமேஜினேஷன் பண்ணுங்கள். முக்கியமாக நிலவொளியில் உட்காந்துட்டு நம்ம இதை செய்யும்போது அப்போவே வந்து நமக்கு ஒரு மன தெளிவு வந்து கிடைக்கும். மேலும் அந்த நிலவை நம்ம பார்த்த மாதிரி தான் இந்த மெத்தட் வந்து செய்வோம். கண்ணை மூடிட்டு வந்து செய்யக்கூடாது. அப்போவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்கும். அதனால் மேக்ஸிமம் மழையெல்லாம் இல்லைன்னா நீங்கள் நிலவு தெரியக்கூடிய இடத்துல உட்காந்துட்டே நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இப்படி நல்லா வந்து இமேஜின் பண்ணுங்கள். பண்ணி முடித்த பிறகு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. டபக்குன்னு ஊற்றிக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். கையில் இருக்கிற இந்த சிம்பல் அப்படியே இருந்துட்டு போட்டோம். நீங்கள் நைட்டு தூங்கிறதுக்குள்ளே எத்தனை முறை இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பார்த்துட்டு அந்த ஃபுல் மூன் மேஜிக் பிக் நோன்னு சொல்ல இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். திரும்ப ஒரு முறை வந்து ஞாபகப்படுத்திடுறேன்.
நிலவு நல்லா தெரிகிற இடத்துல உட்காந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மழையாக இருந்துச்சுன்னா மட்டும் வீட்டில் ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ உட்காந்துட்டு செய்யுங்க. எங்கே உட்காந்தாலும் ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முதுகுத்தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதன் பிறகு இந்த மெத்தட் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.